வணக்கம் தோழர்களே. சும்மா அதிரடிங்க, சும்மா சரவடி பொலேர் பொலேர்னு பொடனிலேயே அடி விழுந்திருக்கு, பொளந்து கட்டப்பட்டிருக்கு. காவிகளை சும்மா உட்கார வச்சு அடிச்சு சுளுக்கெடுத்து விட்டுருக்காரு. யாருன்னு கேக்குறீங்களா? ராகுல் காந்தி. இப்போ நாடாளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்குங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர்ல ஓவரா சீனை போட்ட சங்கிகளை பொலேர்னு போட்டு உட்கார வச்சிருக்கிறார். அவர் பேச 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 மந்திரிங்க பூரா எந்திரிச்சு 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 பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆயிட்டாங்க. அப்புறம் ஒரு பக்கம் காவிகள் கதற, உட்காருடா பயப்படாத உட்காரு ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சும்மா கதற விட்டுருக்காருங்க. நான்லாம் வீட்டுல உட்காந்தே கை தட்டினேன்னா பாருங்களே, உங்க வீட்டடி எங்க வீட்டடியில சும்மா மரண அடி அடிச்சு விட்டுருக்காப்ல. நீங்க எதிர்கட்சி வலிமையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களே, ஆளுகிறவர்கள் அடக்கி வாசிப்பாங்க. அந்த திமிரெல்லாம் அடங்கி இருக்குன்றத இந்த கூட்டத்தொடர்களில் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் ராகுல் காந்தி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்து வச்சு செஞ்சு முடிச்சு விட்டுட்டு போயிடுறாரு. சும்மா உட்கார வச்சு பொழந்து அடிக்கிறாரு. பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா கடந்த 10 வருஷமா ஆடிட்டாங்க. அப்புறம் இருந்தும் நம்ம ஆளுங்க அடிச்சு ஓட விட்டாங்க, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். வலிமையான எதிர்கட்சி தலைவர் ரொம்ப அவசியம் இல்லையா? அந்த வலிமையான எதிர்கட்சி தலைவர் இல்லாதனாலேயே இந்த கும்பல்லாம் ஆடாத ஆட்டம் ஆடிச்சு இன்னைக்கு அடங்கி போய் உட்கார்ந்துருக்கு. காவிகள் தான் கதர்னாங்க அப்படின்னா அவைத்தலைவர் அதை விட கதறாருங்க.
एक मिनट, एक मिनट, प्लीज नहीं सर बोलने दीजिए। नो, आप बैठिए, आप बैठिए, आप बैठिए, आप बैठिए, आप बैठिए।
இடையில இடையில கேள்வி கேட்கிறாரு. கதற விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அவைத்தலைவரையும். இன்னொரு பக்கம் காங்கிரஸ்காரங்க எந்திரிச்சு வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுகளுக்கெல்லாம் இடையில புதுசா ஒரு வியூகத்தை கண்டுபிடிச்சுக்காங்க. எப்படி மகாபாரதத்துல சக்கராயுதம் அப்படின்னா வியூகத்தை கண்டுபிடிச்சு அதுக்குள்ள அபிமன்யு மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம செத்து போறதா கதை இருக்கு. அந்த சக்கராயுதத்தை எடுத்துட்டு வந்து, சக்கர வியூகத்தை எடுத்துட்டு வந்து இங்க வச்சு ஒட்டச்சாரு பாருங்க, நவீன சக்கர வியூகம். அதுக்குள்ள இந்தியா மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழியுது. தொழிலாளர்கள், பழங்குடிகள், பெண்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இல்லை சிறு குறு தொழில் நிறுவனங்கள் உழைக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த சக்கராயுதத்துக்குள்ள சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னவரு. அந்த காலத்துல சக்கராயுதம்லாம் இருக்கியா? அதை ஒரு 6 பேர் கண்ட்ரோல் பண்ணாங்க அந்த காலத்துல. யாரு? துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, கர்ணன், அஸ்வத்தாமன், சகுனி, கிருதாவர்மா. இந்த ஆளுகள்லாம் சேர்ந்துதான் அந்த சக்கராயுதத்தை கண்ட்ரோல்ல வச்சு எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆனா என்ன, இந்த சக்கராயுதத்துல 6 பேருமே சகுனிய.
நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க சங்க பரிவார கும்பலு. 6 பேருமே சகுனிங்க. இது புரிஞ்சிச்சான்னு கூட தெரியல. அவர் போற போக்குல நொட்டாங்கையில தட்டிக்கிட்டே போறாரு. 6 பேரும் சகுனிங்க தான். அந்த 6 பேர் யார் தெரியுங்களா அப்படின்னு ஒரு கேப்பை விட்டுட்டு மோடி, அமித்ஷா, அப்புறம் RSS உடைய தலைவர் மோகன் பகவத், அஜித் ஒவைசி, அம்பானி, அதானி, இந்த 6 பேர் தான் இந்தியான்ற நவீன சக்கர ஆயுதத்தை பயன்படுத்துறாங்களாம், கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்களாம். இது தாமரை வடிவ சக்கராயுதம். இதுக்குள்ள ஊரே சிக்கி சீரழியுது. இந்த சென்ட்ரலை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது இந்த 6 பேர் தானா. சென்ட்ரல் 2 விதமா இப்ப புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு மையத்துல இருக்கிற சக்கராயுதத்தினுடைய மையத்தை கட்டுப்பாட்டுல, இன்னொன்னு சென்ட்ரல் அப்படின்னா ஒன்றிய அரசா கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது இந்த 6 பேர் தானா. இந்த 6 பேர் தான் இதை வச்சுட்டு மக்களை சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு பாருங்க. கதற ஆரம்பிச்சிட்டானுங்க இங்க இருக்கிற காவிகள்லாம், ஐயோ ஐயோ அம்மா அப்பான்னு. அதுலயே எந்திரிச்சு கிரண் ரிஜிஜு இருக்கார்ல, எந்திரிச்சு உட்காந்து ஏ அப்படின்னார்ல, ஏ உட்காரு, பயப்படாத உட்காரு அப்படின்னு பாருங்க. பாவமா போச்சுங்க எனக்கு மந்திரிய பார்த்து. பயப்படாத பயப்படாத, டரோமத்து டரோமத்து, உட்காரு, சிட் டவுன் அப்படின்னு பாருங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு. அது மாதிரி சீனாகி போச்சு அது. அங்கதான் அப்படி ஒரு சீன் ஆயிருக்குன்னா, அடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எந்திரிக்கிறாரு, உட்காரியா ஏயா பயப்படுறீங்க அப்படின்னு அவரை முடிச்சு விட்டாரு. இது இடையில உட்காந்து நிர்மலா சீதாராமன் தலையில கை வச்சிருச்சு. ஐயோ இவங்களோட மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறனே, நான் எது பண்ணாலும் வச்சு செய்யறானுங்களே அப்படின்னு அந்த அம்மா தலையில வச்சுக்கிட்டு
और इसमें 73% का एक है ही नहीं सर। ये आप लोग हलवा खा रहे हो। जो आपने चक्रव्यूह, स्पीकर सर, जो चक्रव्यूह बनाए गए हैं,
அப்படின்னு அவங்க சமாளிக்கிறாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. சக்கர வியூகத்தை வச்சு வச்சு செஞ்சுட்டாப்ல, அசிங்கப்படுத்திட்டாப்ல. இதுக்கு இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அதானி அம்பானி சொன்ன உடனே கத்த ஆரம்பிச்சுங்க.
मंत्री जी को अदानी जी और अंबानी, सॉरी, A1 and A2 की रक्षा करनी है, मैं समझता हूं सर, नो प्रॉब्लम। वो सर ऊपर से ऑर्डर आया है सर, सर ऊपर से ऑर्डर आया है सर, मैं समझता हूं, मैं इस पर कोई टिप्पणी नहीं करूंगा।
ஐயோ அதானி அம்பானி சொல்லக்கூடாது. உடனே சபை நாயகர், சபை நடுவர் அவர் எந்திரிச்சு சொல்றாரு, அதெல்லாம் என்ன அதானி அம்பானி பேரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே, ஜி நாங்க எப்படிதான் சொல்றது, அதானி அம்பானியே சொல்லாம இருக்க மாட்டோம், நான் வாழ்நாள் முழுசா அவங்கள சொல்லிட்டு தான் இருப்பேன், ஆனா நான் எப்படி சொல்லணும்னு சொல்லுங்க, நான் சொல்றோம், என்ன மாதிரி சொல்லணும் அதானி அம்பானிய அப்படின்னு கேட்டுட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு தெரியுங்களா? என்ன தெரியுமா சொன்னாரு? அதானி அம்பானின்னு சொல்லக்கூடாது, அவ்வளவுதானே, A1 A2ன்னு சொல்லலாமா அப்படின்னாரு. அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. அடிச்சு காங்கிரஸும் எதிர்கட்சிகளும் சேர்ந்து கரத்தை தட்டி டேபிளை தட்டி சும்மா சதற விட்டாங்க. அதுல என்ன அர்த்தம் தெரியுமா? A1 A2 நம்ம யாரை சொல்லுவோம்? குற்றவாளிகளை சொல்லுவோம், சிக்கிக்கிட்டவனுங்களை சொல்லுவோம், அப்படி இல்லையா? அதனால A1 A2ன்னா அதுக்கு ஒரு கதறல். உடனே கிரண் ரிஜிஜு எந்திரிச்சாரு, இங்க பாருங்க, அவை நாயகர் அவை தலைவரை பார்த்து, இங்க பாருங்க, இந்த கிரண் ரிஜிஜு அதானி அம்பானியை காப்பாத்துறதுக்கு, அதாவது சாரி A1 A2 காப்பாத்துறதுக்குன்னு சொன்னாரு பாருங்க. செம்ம அட்டிங்க, செம்ம அட்டிங்க, பொருளை பிடிங்க அடிக்கிறதுன்னு இருக்கலாம், அதை நேரடியா பார்க்கலாங்க இன்னைக்கு அவருடைய பேச்சுல. நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. அப்படியே அவருடைய உடல் மொழி எல்லாம் வச்சு செஞ்சு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சாரி A1 A2 நம்ம கிரண் ரிஜிஜு பாதுகாக்க தவிக்கிறாருங்க அப்படின்னு சொன்னா அவர் மூஞ்சி தொங்கி போய் உட்காந்துட்டாரு. இப்படியே ஆளுக்கால அடி வாங்கிட்டு உட்கார அடுத்து ஒரு குண்டை தூக்கி போட்டாரு பாருங்க. உங்க பட்ஜெட் யாருங்க காப்பாத்துச்சு? A1 A2 காப்பாத்திருக்கு. நீங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கீங்க. நீங்க விமான நிலையம், போக்குவரத்து, ட்ரெயின், இங்க கப்பல் துறைமுகங்கள், அதோட வந்து தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் எல்லாத்தையும் அள்ளி நீங்க அதானி அம்பானிக்கு தானே கொடுத்தீங்க. A1 A2க்கு தானே கொடுத்தீங்க. அப்புறம் என்ன வந்து பேசுறீங்க? இந்த பட்ஜெட்ல உழைக்கிற மக்கள் எங்க? 95% தலித்துகள், பழங்குடிகள், அப்புறம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், உழைக்கிற பெண்கள் எல்லாரும் இருக்காங்க. 95%. இந்த 95% பேரு எங்க பட்ஜெட்ல அப்படின்னு ஒரு புடி பிடிச்சாருங்க. அப்படியே பதறி போயிட்டானுங்க. அப்புறம் இன்னொரு அடி அடிச்சாரு. விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யல. ஒரு இடத்துல நாங்க விவசாய காப்பாத்துறதுக்கு இது பண்றோம்னு நீங்க சொன்னீங்களா? இல்லையே. விவசாயிகள் இங்க தன்னுடைய கோரிக்கையை வைக்க நாடாளுமன்றம் வந்தா நாடாளுமன்றத்துக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டீங்க. இது என்ன மாதிரியான நாடாளுமன்றம்னாரு. நியாயம் தானுங்க. விவசாயிகள் உழைச்சு உழைச்சு ஓடா போய் இந்த நாட்டினுடைய மக்களினுடைய பசியாத்திட்டு இருக்கிறாங்க. அத்தனை கடுமையான வெயிலிலும் மழையிலும் கடனிலும் உயிர் அப்படியே தக்க வச்சுக்கிட்டு வாழ்றாங்க. அவங்க வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல பார்க்க வரும்போது போன வாரம் வெளியே நிப்பாட்டிட்டாங்க, வெளியே நிப்பாட்டிட்டாங்க. அதை அவர் சொல்றாரு, சுட்டி காட்டுறாரு. நீங்க வந்து உழைக்கிற விவசாயிகளை வெளியே நிப்பாட்டினீங்களே, இது என்ன நியாயம்? பட்ஜெட்ல விவசாயிகளுக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு புடிச்சாரு பாருங்க. அதிரடி சர வெடிங்க, பதிலே சொல்ல முடியாம பப்பப்பான்னு உட்காந்துருந்துச்சு இந்த கூட்டம். இதுங்க தான் அப்படி உட்காந்துருந்துச்சுன்னா இன்னொரு அடி அடிச்சாரு பாருங்க. 95% மக்கள் இந்த நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாங்க. ஏன் அது குறித்து ஒரு வார்த்தை உங்களால சொல்ல முடியல? அவ்வளவு பயமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார் பாருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு எடுக்கணும். மாநில அரசுகள் எடுத்தா உடனே உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எல்லாம் தடை விதிச்சு விட்டுருங்க. அப்ப நம்ம எடுத்து இவ்வளவு பொருள் செலவழிச்சும் வீணா போகுது. பொருள் செலவு, ஆட்களுடைய உழைப்பு எல்லாமே வீணா போகுது. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போற போக்குல அதை தட்டி விட்டு மாநில அரசு செய்யக்கூடாது அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்ப மாநில அரசு எதுக்கு இந்த உழைப்பை வீணாக்கணும்? அப்ப ஒன்றிய அரசு செய்ய. ஆனா ஒன்றிய அரசு ஏன் ஒரு வரி கூட அதை போடவே இல்லை, பதில் சொல்லுங்க அப்படின்னு சதற விட்டாருங்க. அடுத்து பட்ஜெட்டுக்குன்னு ஒரு அல்வா கிண்டுவீங்கல்ல கேக்குறாரு. பட்ஜெட்டுக்கு ஒரு அல்வா கிண்டுவீங்க, அந்த போட்டோ அந்த இருக்கு அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல இருந்து எடுத்து காட்ட அதுக்கு ஒரு கதறு கதறிட்டாங்க. என்னய்யா இவர் எதை எடுத்தாலும் போட்டோவை தூக்கிட்டு வந்துடுறாரு, நாங்க என்னதாயா செய்யறதுன்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த போட்டோவை காமிச்சிட்டோடனே இவரு அதை விட அவை நாயகர் ரொம்ப கதற ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த போட்டோவை கீழே வச்சுட்டு, இந்த போட்டோல ஒண்ணு தெரியுதுங்களா, எல்லாரும் பாருங்க எடுத்து. அந்த போட்டோ வந்து பத்திரிகைக்காரங்க போட்டது, நான் போடல. பத்திரிகைக்காரங்க போட்ட போட்டோல ஒரு உண்மை இருக்கு. அந்த போட்டோல ஏன் பழங்குடிகள் இல்லை, தலித்துகள் ஏன் இல்ல, பிற்படுத்தப்பட்டவங்க ஏன் இல்ல, அந்த போட்டோல ஏங்க எதிர்கட்சி தலைவர் நாங்கெல்லாம் இல்ல? அப்ப அந்த போட்டோ என்ன சொல்லுது? இந்த மக்களுக்கு நீங்க ஒரு மண்ணா கூட நீங்க மதிக்கல, மக்களுக்காக போற பட்ஜெட்ல அவங்கள புறக்கணிக்கிறீங்கன்னா அதை இந்த போட்டோவே காட்டுதுங்க அப்படின்னு பாருங்க. இந்த அம்மாவுக்கு உட்கார முடியலங்க. இந்த ஆளை விட்டோம்னா நம்மளை மொத்தமா முடிச்சு விட்டுருவான் போல இருக்குன்ட்டு அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி தலையில கையை வச்சு உட்காந்துருச்சு இந்த அம்மா. பாருங்களேன்.
मैं ये फोटो दिखाना चाह रहा हूं।
परमिशन नियम के तहत परमिशन, नियम के तहत परमिशन नहीं है माननीय सदस्य।
नहीं सर, मैं समझाना चाह रहा हूं सर। अच्छा सर, मैं ये फोटो समझाना चाह रहा हूं सर। इसमें ये जो बजट का जो हलवा है सर, ये बट रहा है और इस फोटो में सर मुझे एक ओबीसी अफसर नहीं दिख रहा, एक आदिवासी अफसर नहीं दिख रहा, एक दलित अफसर नहीं दिख रहा मुझे। ये हो क्या रहा है सर? सर देश का हलवा बट रहा है सर, और इसमें 73% का एक है ही नहीं सर। ये आप लोग हलवा खा रहे हो।
அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை பேசினாரு, டாக்ஸ் டெரரிசம். கொஞ்ச நாளாவே அந்த வார்த்தை அடிக்கடி காதுல விழுகுது, டாக்ஸ்ல டெரரிசம். நீங்க வரியின் மூலமாக ஒரு பெரிய பயங்கரவாதத்தை நீங்க கட்டமைத்து விடுகிறீங்க, கட்டமைச்சிட்டீங்க அப்படின்னு. ஜிஎஸ்டி மூலமா, இடி மூலமா, ஐடி மூலமா, இன்கம் டேக்ஸ் மூலமா நீங்க ஒரு பெரிய டெரரிஸ்ட கட்டமைச்சு விட்டுருக்கீங்க. இதுல நடுத்தர மக்கள், சிறு குறு தொழில் நடத்துறவங்க எல்லாருமே காலியாகி போய் அடையாளமற்றவர்களா மாற்றப்பட்டிருக்காங்க. இது டாக்ஸ் டெரரிசம் சொன்ன உடனே கதற ஆரம்பிச்சிச்சுங்க. அதென்ன டாக்ஸ் டெரரிசம்? ஆறு வச்சு செய்யறாரு. இந்த நிறுவனங்கள் மூலமாக நீங்கள் மக்களை ஒடுக்குகிறீர்கள், மக்கள் மீது வன்முறையை பிரயோகப்படுத்துறீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அடுத்து ஒரு அடி அடிச்சாருங்க. கல்வி தானங்க இந்த நாட்டுல முக்கியம், கல்விதானே ஒரு தலைமுறையை உயர்த்தி பிடிக்கும், கல்விதானே இந்த நாட்டை வந்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு பெரிய அறிவு சூழலை உருவாக்கும். ஆனா 20 வருஷத்துல இல்லாத அளவுக்கு கல்விக்கான தொகையை ரொம்ப குறைச்சிருக்கு இந்த ஒன்றிய அரசு. அதை கையில எடுக்கிறாரு. 20 வருஷமா இல்லைங்க, இவ்வளவு குறைஞ்ச அளவு நிதி ஒதுக்கீடு கல்விக்கு இல்ல. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க தோழர்களே, நீங்க பாதுகாப்புக்குன்னு பல லட்சம் கோடிகளை ஒதுக்குறாங்க, பாதுகாப்புக்குன்னு பயங்கரமா ஒதுக்குறாங்க. கருவிகளை வாங்கி போடுறேன், விமானத்தை வாங்கி போடுறேன், அதை வாங்கி போடுறேன், எல்லாம் பண்றாங்க. ஆனா எது இந்த நாட்டுக்கு அத்தியாவசியம்? இளைஞர்களுடைய அறிவு சார்ந்த உலகம் தான் அத்தியாவசியம். அந்த அறிவு சார்ந்த உலகத்தை உடைச்சு கட்டணுன்ற நோக்கத்தோடையே இளைஞர்களுக்கு கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை 20 வருஷத்துல இல்லாத அளவுக்கு குறைச்சிருக்கிறாங்க.
எவ்வளவு கேடு கட்டத்தனம்னு பாருங்க. அதை வச்சு செஞ்சாரு பாருங்க, மொத்த கும்பலும் எந்திரிச்சிருச்சு. எங்களை இனி வாழ விட மாட்டார் இந்த ராகுல் காந்தி, இந்த ஆளுகிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க ஜி அப்படின்னு சபாநாயகரை பார்த்து மண்டியிட்டு காப்பாத்த சொல்லி கதற, போங்கடா பொழைச்சு அப்படின்னு நொட்டாங்கையில தட்டிட்டு உக்காரனு. இன்னைக்கு பாக்குறதுக்கே பெரிய சம்பவமாயி போச்சு. நான்லாம் கைதட்டி ரசிச்சு பல முறை ரீவைண்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு சந்தோஷப்பட்டேன். நான் சந்தோஷப்பட்டேன், நீங்கள் தான் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஆனா என்ன, சங்கி பயலுக்கு அப்புறம் கதறிட்டு கிடப்பானுங்க. சங்கிகள் கதறல் காதுக்கு இனிமை தானே.